அதாவது ஒரு 5 to 6 ரூபா பட்ஜெட்டில் எனக்கு ஒரு 7 சீட்டர் லேட்டஸ்ட் மாடலாக வேணும்னா ட்ரைபர் தவிர வேறு ஆப்ஷனே கிடையாது மார்க்கெட்டில். இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக 2019 சிங்கிள் ஓனர் அமேஸ்க்கு ஆட்டோமேட்டிக்கு வெறும் 5,68,000 ரூபா தான் கேட்குறோம். உங்கள் லோக்கல் நம்பர்னா TN 39 Tiruppur registration single ownership கண்டிஷனில் இருக்க Hyundai face lift edition Verna 2020 model second ownership கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 56,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குன்னா. இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா IMT gear box Kiger 2022 model. நீங்கள் எந்த பிளாட்ஃபார்ம்ல வேணால் செக் பண்ணி பாருங்கள். 7.5 லட்ச ரூபாய் 7.75 லட்ச ரூபாய் கம்மி வண்டியே கிடையாது. டாப் மாடல். அதுவும் இதில் என்னென்னா அடிஷ்னல் ஃபிட்மெண்ட்டாக சிஎன்ஜி வேறு இருக்குது. ஒரு 60,000 70,000 சிஎன்ஜி எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. சொல்லிடலாம். இதான் நம்ம ஃபஸ்ட் டைம் வீடியோ பண்ணுறோம் கிளாசிக் கார்ஸ் யூடியூப் சேனலுக்கு. எல்லாருக்கும் வணக்கங்க. என் பேர் கார்த்திக். நம்ம ஆஃபீஸ் பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்கே கார்ஸ் கரூருங்க. நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. ஆத்தூர் பிரிவுங்கிற பஸ் ஸ்டாப்பில் இருக்குது. ஸோ நீங்கள் பஸ்ஸில் வர மாதிரி இருக்கீங்கன்னா கரூர் பஸ் ஸ்டாண்ட் இறங்கி ஆத்தூர் பிரிவு போகிற பஸ்ஸு, டவுன் பஸ்ஸோ இல்லை மினி பஸ்ஸோ ஏறினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆத்தூர் பிரிவு பஸ் ஸ்டாப்பில் இறங்கிட்டு அங்கேருந்து கரெக்டாக 100 மீட்டர் ஈரோடு ரோட்ல HP bunk இருக்கும். அந்த பங்குக்கு நேர் எதிர்த்த மாதிரியே இருக்குங்க. நீங்கள் பைக்லேயோ கார்லேயோ வர மாதிரி இருந்தீங்க அப்படின்னா மேப்பில் எஸ்கே கார்ஸ் கரூர்னு சர்ச் பண்ணிங்க அப்படின்னா எக்ஸாக்ட் லொக்கேஷன் பின் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் அதை யூஸ் பண்ணி வந்துக்கலாங்கண்ணா. அதே மாதிரி நம்ம ஃபஸ்ட் டைம் அப்படின்றதுனால நம்ம சொல்லிடலாம். ஸோ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ன்ற கான்செப்ட்டில் பண்ணுறோம். அதுபோக ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மகிட்ட எல்லாமே ரீசனபிளான ரேட்டாக இருக்கணும். நீங்கள் எந்த வண்டியாக இருந்தாலும் நீங்கள் பிளைண்டாக சொல்லலாம். நம்ம நீங்கள் போனீங்க அப்படின்னா மார்க்கெட் ரேட்டோட ஒரு 20,000 25,000 மாதிரி மினிமம் கம்மியாக இருக்கும் அப்படின்ட்டு. அதே மாதிரி நம்மகிட்ட இருக்க வண்டிங்களும் பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே லேட்டஸ்ட் மாடல் தான். 2013 14க்கு மேலே தான் இருக்கும். ரொம்ப லோ மாடல்ஸ் நம்ம பண்ணுறதில்ல. ஏன்னா லோக்கல் ஃபினான்ஸ் எதுவும் கிடையாது. ஏன்னா நம்ம வர்றதுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியூர்லேருந்து வராங்க. இப்போ நீங்கள் கரூர் கஸ்டமரே வந்தீங்கனாலும் நமக்கு லோக்கல் ஃபினான்ஸ் கான்டாக்ட் இல்லை.
கான்டாக்ட் இல்லை.
எல்லாமே வந்து வெறும் பேங்க் மட்டும் தான். நீங்கள் பேங்க்கில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேங்க்கு NBFC கிட்டத்தட்ட 21 இதில் டைப் இருக்குன்னா எதில் கேட்குறாங்களோ அதில் பண்ணி கொடுத்துடலாம். அவங்கவுங்க ப்ரொஃபைல் மேட் ஆகிறத பொறுத்து.
பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நம்மகிட்ட என்னென்ன வண்டி இருக்குன்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாங்களா?
பார்த்துடலாங்கண்ணா, வாங்க. மேனுவல் டீசல் XUV 500 W8 2015 model தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட மிகப்பெரிய ப்ளஸ் அப்படின்னாவே இந்த வண்டியோட இருக்க கிலோமீட்டர் தான். வெறும் 78,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. அதாவது XUV அப்படின்னாவே நார்மலாகவே ஒரு 1.5 லட்சம் 2 லட்சம் இல்லாமல் வண்டி உங்களுக்கு மார்க்கெட்டில் கிடைக்காது. இந்த வண்டியோட இருக்க கிலோமீட்டர் வெறும் 78,000. அதுவும் ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பக்கா சர்வீஸ் ரெக்கார்டு, சர்வீஸ் ரெக்கார்ட்ஸ் எல்லாமே கையில் இருக்குது. வண்டியோட பாடி லைனில் பார்த்தீங்க அப்படின்னா மைனர் நெயில் ஸ்க்ராச்சஸ் இருக்குது. மற்றபடி எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டோ ரீபெயிண்ட்டோ ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. வண்டி தெளிவான ஒரு கண்டிஷனில் இருக்குது. W8 அப்படின்றதுனால உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் 8 air bag, company original leather seat covers வந்துடும்னா. இன்டீரியர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஒரு சூப்பரான கண்டிஷனை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
இந்த வண்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எஸ்கே கார்ஸில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் 8,68,000 தான் நான் கேட்குறோம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் 50,000 டவுன் பேமெண்ட்டில் மேக்ஸிமம் 10 இயராக 4 to 5 வருஷம் வரைக்கும் இந்த வண்டிக்கு லோன் பண்ணி எடுத்துக்கலாங்கண்ணா. ஆனால் அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா பெட்ரோல் ப்ளஸ் சிஎன்ஜியோட இருக்க மாதிரி வண்டி தான் பார்க்க போகிறோம். 2022 model Renault Kiger RXT optional variant தானே பார்க்க போகிறோம். சிங்கிள் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்குது. மதுரை ரெஜிஸ்ட்ரேஷன் TN 59. வண்டியோட பாடி லைனில் பார்த்தீங்க அப்படின்னா மைனஸ் ஸ்க்ராச்சஸ் ஒன்று ரெண்டு இடத்துல சின்ன டென்ட் இருக்குது. மற்றபடி வண்டி வந்து ரொம்ப ஒரு எக்ஸலண்ட்டான கண்டிஷனில் இருக்குது. மெக்கானிக்கலெல்லாம் சூப்பராக இருக்குது. அதான் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க, ஃபுல் மேட் கட்மெண்ட் எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டியோட ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பட்டன் ஸ்டார்ட்டு, நாலு air bag, company touch screen music system, 4 air bag, ABS, அதுக்கப்புறம் அலாய்வில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட டயர் பாயிண்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா 4 டயருமே ஒரு 80 to 90% கண்டிஷனில் இருக்குன்னா இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே கார்ஸில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் 6,88,000 தான் கேட்குறோம். இந்த கிகர் 2022 மாடல் நீங்கள் எந்த பிளாட்ஃபார்ம் வேணால் செக் பண்ணி பாருங்கள். 7.5 லட்ச ரூபாய், 7.75 லட்ச ரூபாய் கம்மி வண்டியே கிடையாது. டாப் மாடல். அதுவும் இதில் என்னென்னா அடிஷ்னல் ஃபிட்மெண்ட்டாக சிஎன்ஜி வேறு இருக்குது. ஒரு 60,000 70,000 சிஎன்ஜி எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. சிஎன்ஜிக்கு பர்சனலாக நானே ஒரு 230 கிலோமீட்டர் ஓட்டி பார்த்தேன். ஆப்போசிட் பங்க்கில் தான் ஃபில் பண்ணேன். 645 ரூபாய்க்கு ஓட்டி இப்போ 645 ரூபாய்க்கு ஃபுல்லாச்சு. ஒரு ஃபுல் டேங்க்குக்கு எனக்கு 230 கிடச்சிது. நான் மைலேஜ் ஆவரேஜ் ஒரு 26 வரை கிடைக்கிது.
புது வண்டி என்ன விலை விற்கிறாங்க?
புது வண்டி வந்து 10.80 வருதுண்ணா.
10.80.
2.5 வருஷம் தான், 1.5 வருஷம் தான் ஆயிருக்கு வண்டி. அதனால லோனும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வண்டிக்கு ஃபுல் லோன் ஆகும். 0 டவுன் பேமெண்ட்டில் எங்கேருந்து வந்தாலும் இந்த வண்டிக்கு லோன் பண்ணி எடுத்துக்கலாம். நான் அடுத்து face lift edition new i20 தான் பார்க்க போகிறோம். 2020 மாடல், செகண்ட் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 56,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குன்னா. இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஐஎம்டி கியர் பாக்ஸ். ஐஎம்டினாவே நிறைய பேத்துக்கு என்னன்னு தெரியாது. அதாவது ஆட்டோமேட்டிக்கோட பெர்ஃபார்மன்ஸ், ஆட்டோமேட்டிக்கோட கம்ஃபர்ட்டும் மேனுவலோட பெர்ஃபார்மன்ஸும் என்ஹான்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு கியர் பாக்ஸ் தான் இது. ஷார்ட்டாக சொல்லணும்னா ஒரு மேனுவல் கியர் பாக்ஸ் வண்டி, பட் கிளச் மட்டும் இருக்காது. இது வந்து 1 litre turbo powered petrol engine வரும்னா, அதனால் பெர்ஃபார்மன்ஸ்லாம் சும்மா புடுங்கு புடுங்குன்னு புடுங்கும்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும். பெர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருக்கும். இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டியூல் ஏர்பேக் வந்துடும். அது போக கியர் பாக்ஸ் வந்தீங்க அப்படின்னா 6 speed manual transmission gear box வந்துடும்.
இப்போ இதை கிளச் இல்லைன்னா எப்படி கியர் போடுவாங்க?
ஆனால் உங்களுக்கு இண்டிகேஷன் வந்து இப்போ வண்டி வந்து நம்ம ஆட்டோமேட்டிக் மாதிரி தான் சிமிலராக ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா வண்டி ஆஃப் ஆகாது, எந்த ஒரு இடத்துலையுமே ஆஃப் ஆகாது. உங்களுக்கு கியர் டவுன் பண்ணுற இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து வார்னிங் காட்டும், ஓடோமீட்டரில் வந்து வார்னிங் காட்டும், பீப் சவுண்ட் கொடுக்கும் டவுன் பண்ண சொல்லி, அப்படியே டவுன் பண்ணிக்கலாம்.
ஓ, அப்படியே டவுன் பண்ணிக்கலாம்,
ரைஸ் ஆகிறதும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி ரைஸ் பண்ணுற மாதிரி அதுவும் உங்களுக்கு எல்லாமே மீட்டரில் இண்டிகேஷன் காட்டும்னு வச்சுக்கோங்க.
காமிச்சிடும்.
ஆனால் இது ஒரு கிளச்லெஸ் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் கார். அதனால் உங்களுக்கு சிட்டிக்குள்ளார ஓட்டுறதுக்கெலாம் சூப்பராக இருக்கும். அந்த மெயினாக வந்து இந்த கால் வலி இருக்கவங்களுக்குலாம் இது இருக்காது. என்னென்னா ஆட்டோமேட்டிக் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பிக்கப் வந்து ரைஸ் ஆகி ரைஸ் ஆகி மாறுற மாதிரி இருக்கும். இதில் வந்து அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. நம்ம பாட்டில் அந்த ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி கியரை தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். மைலேஜ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் வந்து கொஞ்சம் ட்ராபேக் இருக்கும். ஐஎம்டி அப்படின்றனால உங்களுக்கு மைலேஜ் வந்து ரொம்பவே எஃபிஷியண்ட்டாக இருக்கணும். உங்களுக்கு இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வண்டி பெங்களூர்லேருந்து எடுத்துகிட்டு வரும்போது பார்த்திங்க அப்படின்னா எங்களுக்கு ஆவரேஜ் மைலேஜ் 19 வரை கிடச்சிது.
வண்டி
வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸட் ப்ரைஸாக வெறும் 6,68,000 ரூபா தான் கேட்குறோம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் லோன் பண்ணி எடுத்துக்கலாம். நான் அடுத்து நம்ம பார்க்க போகிறது 2015 மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் டிசையர் தான் பார்க்க போகிறோம். சிங்கிள் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்க VXI variant. வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபேன்சி நம்பர்னா 8877. வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா 80,000 கிலோமீட்டரோட இருக்குது. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் தான் பண்ணியிருக்காங்க. வண்டியில் பெருசாக ஸ்க்ராச்சோ டென்ட்டோ அதெல்லாம் எதுவுமே இல்லை. சிங்கிள் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்குங்கண்ணா. இந்த வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா 4 டயருமே ஒரு 80% கண்டிஷனில் இருக்குன்னா மெக்கானிக்கலாக ரொம்பவே ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா seat cover, full mat, cut mat, அது போக கம்பெனி இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்துருங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் வர டைப்பு, 4 டோருமே பவர் விண்டோ வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் 4,98,000 ரூபா தான் கேட்குறோம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா ஒரு 25,000 டவுன் பேமெண்ட்டில் ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கேருந்து வந்தாலும் மேக்ஸிமம் டென்யூரா 5 வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் அதாவது ஒரு 5 to 6 ரூபா பட்ஜெட்டில் எனக்கு ஒரு 7 சீட்டர் லேட்டஸ்ட் மாடலாக வேணும்னா ட்ரைபர் தவிர வேறு ஆப்ஷனே கிடையாது மார்க்கெட்டில். 2020 மேனுஃபேக்சர், 21 ரெஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்க ரெனால்ட் ட்ரைபர் தான் பார்க்க போகிறோன்னா RXT variant, alloy wheels வந்து எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க கஸ்டமர். இந்த வண்டியோட மிகப்பெரிய ப்ளஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் தான் வெறும் 20,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்கண்ணா. சாரி, வெறும் 19,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ்லேயே இருக்குது. வண்டியோட ஃபிட்டிங்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா seat cover, full mat, cut mat எல்லாமே போட்டிருக்காங்க. அங்கே அந்த சீட் பக்கல் எல்லாம் பாருங்களேன், இன்னும் அந்த பிளாஸ்டிக் பேப்பர் கூட ரிமூவ் பண்ணல. இந்த புது வண்டி எப்படி இருக்குமோ அதே ஃபீலிங் அப்படியே இருக்கும். இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏர்பேக், ABS வந்துருங்க. அது போக பவர் விண்டோ வந்துடும், ஏசி, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் 5,98,000 ரூபா தான் கேட்குறோம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கேருந்து வந்தாலும் ஒரு 10,000 ரூபா டவுன் பேமெண்ட்டில் லோன் பண்ணி எடுத்துக்கலாம்ண்ணா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு அமேஸ் ஃபேஸ் லிஃப்ட் எடிஷன். ஆக்சுவலாக அமேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எடிஷன் வந்து எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து மார்க்கெட்டில் தேடுறதும் இந்த ஷேப் வந்து தேடுவாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா 2018 மாடல், செகண்ட் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்குது. வெறும் 34,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் தான் இருக்குன்னா இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் 5,58,000 ரூபா தான் கேட்குறோம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா இந்த வண்டிக்குமே ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கேருந்து வந்தாலும் லோன் பண்ணி எடுத்துக்கலாம்னா. இது வந்து ஒரு manual transmission car, SMT variant. So இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆட்டோமேட்டிக் 2019 சிங்கிள் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ABS, airbag, alloy wheels எல்லாமே வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் வண்டினே சொல்லலாம் நான், ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் அப்படின்றதுனால. இந்த வண்டியோட இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஒரு சூப்பரான கண்டிஷனை மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. Seat cover, full mat, cut mat எல்லாமே வந்துடும். அது போக ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு dual airbag, ABS, alloy wheels, steering mounted audio control, climate control AC, அதுக்கப்புறம் பேடல் ஷிஃப்டர் ஆப்ஷன்லாம் வந்துடும். அதில் ரெண்டு வண்டியுமே சொல்கிறேன், இன்ஜின் வைஸும் சரி மெக்கானிக்கல் வைஸும் சரி வேறு லெவல் கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் ஒன்ஸ் வந்து நேரில் பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக 2019 சிங்கிள் ஓனர் அமேஸ்க்கு ஆட்டோமேட்டிக்கு வெறும் 5,68,000 ரூபா தான் கேட்குறோம். இந்த வண்டிக்கு உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கேருந்து வந்தாலும் ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் லோன் பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது உங்கள் லோக்கல் நம்பர்னா TN 39 Tiruppur registration single ownership கண்டிஷனில் இருக்க Hyundai face lift edition Verna petrol variant தான் பார்க்க போகிறோம். சிங்கிள் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா 56,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் தான் பண்ணியிருக்காங்க. வண்டியோட பாடி லைனில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு ஸ்க்ராச்சோ டென்ட்டோ அதெல்லாம் எதுவுமே இருக்காதுன்னா இன்டீரியரும் ரொம்பவே சூப்பரான ஒரு கண்டிஷனில் இருக்குது. Seat cover, full mat, cut mat எல்லாமே போட்டிருக்காங்க. ஆப்ஷன் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டியூல் ஏர் பேக் வந்துடும், கம்பெனி இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துடும்னா. அப்போ இந்த வண்டி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆசிட்டிஸ் கண்டிஷன் அப்படியே ரன் பண்ணலாம். இந்த வண்டி டயர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆஃபீஸ் வந்ததுக்கப்புறம் தான் மாற்றிச்சு. டயர் போட்டு இன்னும் ஒரு 20 கிலோமீட்டர் கூட ஓடல. இங்கே அலைன்மெண்ட்டில் ஒட்டு மாற்றி கொண்டு வந்து அப்படியே நிப்பாட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக ரொம்பவே சேலஞ்சிங்கான ரேட்டு தான், வெறும் 7,68,000 ரூபா தான் கேட்குறோம். 2020 லோக்கல் நம்பர் சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்க வெர்னாக்கு கிலோமீட்டரும் வெறும் 56,000 தான் ரன் ஆயிருக்கு. இந்த வண்டிக்கு உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கேருந்து வந்தாலும் மேக்ஸிமம் டென்யூராக 5 to 7 வருஷம் வரைக்குமே லோன் பண்ணி எடுத்துக்கலாம். நான் அடுத்து எப்படி சொல்லுது, அதாவது கொஞ்சம் சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வரைக்கும் இருக்கவங்க ரொம்பவே லைக் பண்ணி எடுக்கக்கூடிய ஒரு வண்டினா வோக்ஸ்வேகன் போலோ. அதே மாதிரி இன்றைக்கி மார்க்கெட்லேயுமே போலோவோட பெர்ஃபார்மன்ஸ் அடிச்சுக்கிறதுக்கு வேறு எந்த ஹேட்ச்பேக்குமே கிடையாது. அந்தளவுக்கு ஒரு ஃபேன் பேஸ் உள்ள மாடல் தான். 2017 மாடல் சிங்கிள் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்க போலோ ஹைலைன் பெட்ரோல் வேரியன்ட் தானே பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 40,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் தான் பண்ணியிருக்காங்க. வண்டியோட பாடி லைன்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. எந்த ஒரு ஸ்க்ராச்சோ டென்ட்டோ எதுவுமே இருக்காது. அதே மாதிரி இன்டீரியர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பிராண்ட் நியூ சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு க்ரூஸ் கண்ட்ரோல் முதற்கொண்டு எல்லாமே வந்துடும். Dual alloy wheels, steering mounted audio control, company inbuilt music system, அது போக க்ரூஸ் கண்ட்ரோலும் வந்துடும் டாப் எண்ட் மாடல் அப்படின்றனால. நான் இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் 4,98,000 ரூபா தான் நான் கேட்குறோம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கேருந்து வந்தாலும் இந்த வண்டிக்கும் ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் மேக்ஸிமம் டென்யூராக 4 வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி எடுத்துக்கலாம். நான் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஒவ்வொரு ஆஃபீஸில் ஒவ்வொரு வண்டி என்கொயரி ஜாஸ்தி இருக்கும். இங்கே நம்ம ஆஃபீஸில் என்கொயரி அதிகமாக இருக்குன்னா எப்போவுமே குவிட்டுக்கு தான் இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா 2018 மாடல் சிங்கிள் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட இருக்க கிலோமீட்டர் வெறும் 20,000 தான் ஓடி இருக்குது. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் தான் பண்ணியிருக்காங்க. வண்டியோட பாடி லைன் பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக எந்த ஒரு டென்டோ ஸ்க்ராச்சோ அதெல்லாம் எதுவுமே இருக்காது. அதுவும் இல்லாமல் டயரும் பார்த்தீங்க அப்படின்னா 4 டயருமே கம்பெனிலேயே வந்த டயரில் தான் இருக்குது. ஆனால் இன்னும் ஒரு 60 to 70% கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா AC, power steering, company music system வந்துடும் ப்ளூடூத் கனெக்டிவிட்டியோட. அது போக சீட் கவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக போட்டிருக்காங்க. மெக்கானிக்கலாக நீங்கள் ஒரு புது வண்டி எடுத்து ஓட்டுற ஃபீல் அப்படியே கொடுக்கும். ஏன்னா லோ மைலேஜ் அப்படின்றனால. இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் 3,43,000 ரூபா தான் கேட்குறோம். இந்த வண்டிக்கு உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா ஒரு 25,000 டவுன் பேமெண்ட்டில் ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கேருந்து வந்தாலும் மேக்ஸிமம் டென்யூராக 5 வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி எடுத்துக்கலாம்.
நான் அடுத்து நம்ம பார்க்க போகிறது மாருதியில் ஒரு ப்ரீமியமான ஒரு செடான் வெஹிக்கிள். ஸோ ஸ்விஃப்ட் டிசைருக்கு அடுத்து அதிகபட்சமாக சேலான வெஹிக்கிள் சியாஸு. பட் ஆனால் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்விஃப்ட் டிசைரோட ரேட்டுக்கே நம்ம சியாஸ் வந்து எடுத்துடலாம், மார்க்கெட்டில் கிடச்சிரும். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2018 மாடல், சிங்கிள் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்க டெல்டா பெட்ரோல் வேரியண்ட்டு. இதில் இன்னொரு ப்ளஸ் என்னென்னா பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி போட்டிருக்காங்கண்ணா. ஸோ எல்பிஜி இருக்குது. வண்டியோட இருக்க கிலோமீட்டர் வெறும் 72,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே ஷோரூம் சர்வீஸ் தான் பண்ணியிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டியூவல் ஏர் பேக், ஏபிஎஸ் வந்துடும். அது போக கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துடும்னா, அதுக்கப்புறம் சீட் கவர் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது. எல்பிஜிலையுமே பெட்ரோலில் என்ன பெர்ஃபார்மன்ஸ் இருக்கோ அதே பெர்ஃபார்மன்ஸ் அப்படியே கிடைக்குது. இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் 6,68,000 ரூபா தான் கேட்குறோம். இதெல்லாம் ரொம்பவே ஒரு சேலஞ்சிங்கான ரேட்டு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். 2018 சியாஸ் மார்க்கெட்டில் 7.5 லட்ச ரூபாய்க்கு கம்மி வண்டி கிடைக்கவே முடியாது. அது லோக்கல் நம்பரு, பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோட இருக்க வண்டிக்கு நம்ம ரொம்பவே மார்க்கெட்டில் லோயஸ்ட் ப்ரைஸ் தான் கேட்குறோம். இந்த வண்டிக்கு உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கேருந்து வந்தாலும் 0 டவுன் பேமெண்ட்டில் மேக்ஸிமம் டென்யூரா 5 வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம்ண்ணா. எல்லாமே டீட்டெயில்ஸ் பார்த்தாச்சு. சப்போஸ் நீங்கள் லாங்லேருந்து வரீங்க அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி கேட்டுட்டு வாங்க. சப்போஸ் ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் வந்து இப்போ ஆல்டோ 800 தான் பார்க்குறேன், அந்த வண்டி தான் பார்த்துருக்கீங்க அப்படின்னா அந்த வண்டி இருக்கா என்னன்னு கேட்டுட்டு வாங்க. இல்லை ரேண்டமாக வந்தால் ஏதோ ஒரு வெஹிக்கிள் நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இது பண்ணிட்டு வாங்க. நம்ம ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா நாளுமே ஓகேங்கண்ணா. மார்னிங் 9:30 ஈவினிங் 7:30 வரைக்கும் இருக்குங்க. அது போக எங்களோட வாட்ஸ்அப் கேட்லாக் லிங்க் தரேன்னா, ஸோ கேட்லாக் லிங்க் பண்ணிடுங்க. அதே மாதிரி நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கணும்னு கூட அவசியம் கிடையாது. நாங்கள் 3 நம்பர் கொடுக்குறோம். அந்த 3 நம்பருக்கு எந்த நம்பருக்கு நீங்கள் ஹைன் டெக்ஸ்ட் பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு கேட்லாக் லிங்க் வந்துடும். லிங்க்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொல்லும்போது 1 கிலோமீட்டர் மிஸ் பண்ணியிருக்கலாம், ஆப்ஷன் மிஸ் பண்ணியிருக்கலாம், ஏதோ ஒன்று மிஸ் பண்ணியிருப்போம். ஆனால் உங்களுக்கு கேட்லாக் லிங்க்கில் A to Z வண்டியை ஒரு 10 ஃபோட்டோவும், அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூக் அண்ட் கார்னர், அதாவது என்ன இன்ஃபர்மேஷன் தேவையோ, ஓனரு, கிலோமீட்டர், இன்சூரன்ஸ் இருக்கா இல்லையா, என்னென்ன ஆப்ஷன் இருக்குது, எவ்வளோ லோன், எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டுற மாதிரி இருக்கும், எவ்வளோ வண்டியோட ப்ரைஸு எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்போம். நீங்கள் கேட்லாக் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் செக் பண்ணிட்டு கால் பண்ணி கேட்டுட்டு வாங்க. Thank you.